இப்பதான் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருக்குது. சாச்சனாவை வெளுத்து விட்ட விஜய் சேதுபதி, விசில் பறந்த பிக் பாஸ் மேடை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வார இறுதி பிக் பாஸ் எபிசோடை பார்க்குறதுக்காக ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகராக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த வாரம் விசாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதுலேயும் டேடியோட லிட்டில் பிரின்சஸ் ரேஞ்சுக்கு அலப்பறை பண்ண சாச்சனா தான் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புகாரில் சிக்கியிருக்கிறாங்க. ஸோ விஜய் சேதுபதி கிட்ட அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து பார்த்தீங்கன்னா சாச்சனா மேலே ஆரம்பத்திலிருந்தே இருக்குது. அதுக்கேற்றாற் போல மக்கள் செல்வனுமே தன்னுடைய ரியல் மகளை ஒன்றுமே சொல்கிறதே கிடையாது. ஆனால் எதுக்கெடுத்தாலுமே அழுது சண்டை போடுறது, சாப்பாடு விஷயத்தில் பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி சாச்சனா பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த வார ஜெஃப்ரி கிட்ட அவங்க காட்டின வன்மம் எல்லாமே பயங்கர கண்டிக்கத்தக்க விஷயமா இருந்துச்சு. நிச்சயம் இதை பற்றி விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படிங்கிற எதிர்ப்பு குரல்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே எழுந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக வெளியான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாச்சனாவை விஜய் சேதுபதி வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. மற்றவங்க உன் தப்பை சொன்னால் நீ கேட்டிருப்பியா, அதிகார கையில் வரும்போது அதை பயன்படுத்துறதுல தான் நம்ம யாருன்னு தெரியும், இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டாரு சாச்சனாவை. இதனால் விஜய் சேதுபதியினுடைய லிட்டில் பிரின்சஸ் முகமே வாடி போயிடுச்சு. அழுகைக்கு தயாராக நின்னவங்களை பார்த்து ஆடியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸ்பைடர் படத்தில் வர எஸ்ஜே சூர்யா போல் விசில் அடித்து சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டாங்க ஆடியன்ஸ். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி ரசிகர்களை பயங்கரமாக குஷிப்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவை வெளுத்து வாங்கின விதம். அதே போல் இந்த வீக்மே சாச்சனா வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியா தான் அதிகப்படியான ரசிகர்கள் வந்துட்டு ஆசைப்பட்டாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்துட்டு மீன் லீஸ்ட் ஓட்டு வாங்கியிருந்தாலுமே அந்த எவிக்ஷன் அப்படிங்கிற விஷயம் நடக்காமல் போயிடுச்சு. ஸோ இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா வர்ஷினி தான் வந்துட்டு எவிக்ட் ஆகியிருக்கிறாங்க. So one of the wild கார்டாக உள்ளே வந்தாங்க. ஸோ வைல்ட் கார்டாக உள்ளே வந்த மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எவிக்ட் ஆகியிருக்கிறாங்க. பெருசாக அவங்க கண்டென்ட் எதுவுமே அந்த வீட்டுக்குள்ளே கொடுக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனால் வர்ஷினுடைய எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டையும் சரி அண்ட் அந்த ஷோவை பார்க்குற ஆடியன்ஸையுமே சரி பெருசாக பாதிக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவை வெளுத்து வாங்கின விதம் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.